அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஒரு சீரீஸ் ஆஃப் டெஸ்டஸ் எடுத்தேன். ஒரு நாளைக்கு நாளைக்கெலாம் சில டெஸ்ட் ரிசல்ட்ஸ் வர வேண்டியிருக்கு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி ஒரு டாக்டர், ஒரு பெரிய டாக்டர் சென்னையில், அவரை பார்க்க போயிருந்தேன். அப்போ அவர் கேட்ட முதல் கேள்வி என்ன, பியூர் வெஜ் என்னன்னு கேட்டார். ஏன் டாக்டர்ங்க, இது வந்து நான்வெஜ் சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் வராது, நான்வெஜ்ஜாக என்ன சாப்பிடணும், மட்டனும் மாடும் சாப்பிடணுன்னாரு. சாப்பிட்டே ஆகணுமான்னு டாக்டர்னு. இல்லை இல்லை, நீங்கள் இந்த மாத்திரை போடுங்க, இல்லைன்னா அப்புறம் வாட் நெக்ஸ்ட்ன்றதை பார்ப்போம், பொதுவாக வெஜிடேரியனுக்கு தான் அந்த இஷ்யூ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொன்னேன். அது இன்ஃபேக்ட் வந்து இதே போல் ஒரு முறை இந்த கருவாடை வந்து சாப்பிட்டா நல்லது சிக்கன் குனியாக்கு அப்படின்னு அலோபதி டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அவர் பெரிய டாக்டர், மாசி கருவாடுன்னு சொல்லுவார் எப்போவுமே. சம ஒரு 99.99% எல்லோரும் சாப்பிடுன்னு சொன்ன இடத்துல ஒன்றும் தப்பு இல்லை, மருந்தாக சாப்பிட்ருங்க. அப்போ நாளைக்கு என்ன ஆகும்னா, நாளைக்கு அந்த ஒரு 60 ml குடித்தா அது மருந்தாக குடிச்சிருங்கன்னு ஒரு சாராயத்தை குடிக்க முடியாது இல்லையா? யாரும் நம்மளை கேட்க போகல, யாரும் நம்மளை ஒன்றும் சொல்ல போகல. பட் நமக்கு ஒரு ப்ரிக்கிங் சென்ஸ் இருக்கும் இல்லையா, அதுதான் இந்த இடத்துல இருந்தது. இன்ஃபேக்ட் அதை ஒரு நண்பர்ட்டையும் பேசிட்டு இருந்தபோது அதான் சொன்னேன், இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு. ரெண்டாவது இதில் என்னென்னா வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது ஹெல்த்துன்னு வரும்போது நல்ல வேளை கண் கெட்டதுக்கப்புறம், கண் கெட்டதுக்கு முன்னாடியே சூரிய நமஸ்காரன்ற மாதிரி தான் நம்ம கதை. கண் கெட்டப்புறம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரலை. ஸோ அதனால் நன்றி ஆண்டாளுக்கு. ரெண்டாவது விஷயம், 2 நாட்களாக அந்த கார் வாங்குறது ஏகப்பட்ட வேலை. இது நடுவில் அந்த கார் வாங்குறதுக்காக 2-3 பேரை கூப்பிட்டுலாம் வந்து டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணேன். அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு பர்டிகுலர் கார் கம்பெனியில் எந்த முன் அனுமதியும் இருக்காது, நினச்சப்பெல்லாம் கூப்பிடுவார், நினச்சப்பெல்லாம் டவுட் கேட்பார், நினச்சப்பெல்லாம் ஏதாவது பேசுவார். இன்னொருத்தர் வந்து பர்ஃபெக்ட், நான் சொல்லிட்டேன் உங்கள் ஆஃபீஸ்லேருந்து கால் வரக்கூடாதுன்ட்டு. ஆனால் அதேமாரி அவங்க ஆஃபீஸ்லேருந்து கால் வந்தது. ஸோ அவரும் ரூல்ட் அவுட்டு. மிச்சம் 2 பேர், அந்த 2 பேரில் ஒருத்தர் 8 மணிக்கு எனக்கு வந்து பார்க்கணும், ஆனால் காலையில் 7 மணிக்கு வந்துட்டார். எனக்கே அசிங்கமாக போச்சு.
ஸோ அவருடைய டிசிப்ளின் அதுக்கும், நம்பர் 2 வந்து எனக்கு பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்டு ஒரு கார், அதுக்கும் தான் போட்டி. ஸோ காலம் என்ன சொல்கிறதுன்னு பார்ப்போம். இருந்தாலும் வந்து ஒரு வாங்குபவனாக, ஒரு பையராக எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது அடுத்த தலைமுறைக்கு இந்த பங்க்சுவாலிட்டின்ற ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வரக்கூடியவர்கள் எப்போதுமே சேஞ்ச் ஆக மாட்டாங்க அப்படின்றதான் உண்மை. ஸோ மகிழ்ச்சி. இன்றைக்கும் அந்த மக்கள் பல பேரில் சில பேர் பங்க்சுவாலிட்டியோடு நடந்துக்கிறதுன்ற ஒரு விஷயத்துக்காக அப்போ நான் பார்க்குற மாதிரி நீங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். மூணாவது விஷயம், நேற்று இரவு ஒரு திடீர் அழைப்பு. வீட்டுக்கு போக எத்தனைக்கிறேன். அப்போ டிரைவர் வித் டிரைவரோட கார் அனுப்பிச்சு ஒரு பெரிய ஹோட்டல், சென்னையிலே நம்பர் 1 ஹோட்டல் அதுதான். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுனா பெஸ்ட்டு அதுதான். அங்கே உணவு ப்ளஸ் வந்து என் பக்கத்தில் ராகுல் திராவிட் உட்காந்து சாப்பிட்டு, அவர் பையனோட சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர் இப்போ அங்கே தான் தங்குவார். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, அதாவது இந்த பணம் அதிகமாக சம்பாதிக்கும் போது மக்கள் விலையுயர்ந்த கார்கள் வாங்குறாங்க, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்கன்னா விலையுயர்ந்த class, business class, economic class, executive class, first class, இது போல் விஷயங்களுக்குன்னா அதில் எது காஸ்ட்லியாக இருக்கோ அந்த சீட்டில் உட்காந்து போகிறாங்க. எது காஸ்ட்லியான காரோ அந்த காரில் வாங்குறாங்க. எது பெஸ்ட்டாக பெஸ்ட் ஹோட்டலில் அங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. அதுக்கும் மேலே என்ன சொல்லலாம், பெஸ்ட்டு ஹோட்டல்ஸை தங்குறாங்க, பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் ஹோட்டலில். இது தவிர எதுவும் கிடையாது. வந்தவங்க எல்லாருமே வைரம் போட்டிருக்காங்க, பெண்கள் எல்லாருமே வைரம் டால் அடிக்குது அப்படியே. அப்போது பணக்காரனாக வாழணும் அப்படின்னு சொன்னால் பணக்காரத்தனமாக இருக்கணும். அது இல்லை, அது இருக்கிறதுக்கு வசதி இல்லைன்னா அது போல் நடிக்கணும். நடிக்கிற பட்சத்தில் ஏங்கி பார்த்த இடங்களில் நம்மளை வந்து தாங்கி பிடித்து உட்கார வைத்து உணவு கொடுப்பதற்கு ஆட்கள் உருவாவார்கள். அப்போ அங்கே போகும்போது ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் சும்மா ஜென்ரலாக டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அப்போது நமக்கு அந்த கௌரவம், அங்கீகாரம் அதெல்லாம் வந்து சாத்தியமானதுக்கு காரணம்னு பார்த்திங்கன்னா ரெண்டு விஷயந்தான். நேர்மை, உண்மை. நேர்மைன்றது உண்மை. எப்போவுமே உண்மையாக இருங்க, யார்கிட்ட இருந்தாலும் உண்மையாக இருங்க. இங்கே இருக்கிறது அங்கே சொல்கிறது, அங்கே இருக்கிறது இங்கே சொல்கிறது கூடாது. நம்பர் 2, எல்லாத்துக்கும் மேலே அந்த நேரம் குறித்த அறிவு. அது படிப்புலாம் அதுக்கப்புறம் தான். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நேற்று 6:30க்கு 6:25 கிளம்புறேன் ஆஃபீஸை விட்டு. அவங்க வண்டி ஒரு இடத்துல நிற்குது, நான் அந்த இடத்துக்கு போகணும். அந்த வண்டி என்னை வந்து பிக்கப் பண்ணால் டைம் ஆகும் அப்படின்ற இடத்துல அந்த காரை வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போனால் ஆஃப் அன் ஹவர் டிலே ஆகும். ஸோ என்னை அனுப்பிச்சு கூப்பிடணும் அப்படின்ற ஒரு இடத்துல நான் வேணாம், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிவிட்டு என்னை பார்க்க வந்த ஒருத்தரோட பைக்கில் உட்காந்து போகிறேன். அந்த ஹோட்டலுக்குள்ளே போகும்போது ஆஸ் பர் கூகுள் லொக்கேஷன் அது காமிச்சபடி 7:03க்கு நான் போகணும். ஆனால் 7 மணிக்கு மீட்டிங். அப்போ அதிலே வந்து ஒரு ஷார்ட்கட் வந்தது. சுற்றி போய் வந்து அந்த ஹோட்டல் வாசலில் இறங்கணும். இன்ஸ்டன்ட் அந்த ஷார்ட்கட்டில் போனோன்னா 6:58க்கு போயிடலாம். அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் நேரெலாம் பார்க்கல. எனக்கு தெரியும் அது இந்த ரோட்டில் போனால் அது நேராக அந்த ஹோட்டல்னு தெரியும். நீ நேராக போன்னு சொன்னேன், இறங்கினா ஓடி போனேன் அந்த இடத்துக்கு. அந்த ரெஸ்டாரண்ட் எல்லாருமே பார்த்தாங்க, என்ன சார் இவ்வளோ அவசரம் சொன்னேன். அவங்க நம்ம மேட்டர் சொன்னால் தெரியாது. அப்போ அங்கே போய் நின்னோன்னே, ஏன் இவ்வளோ ஸ்பீடாக வந்தீங்கன்னு. இல்லை டைமு அப்போ 6:59 வாட்சில், இப்போ 7 மணிக்குள்ளே இருக்கணும் இல்லை, அதுக்காக வந்தாங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை குடிங்கன்னாங்க. நீங்களும் வந்து இந்த பழக்கத்தை உண்டு பண்ணீங்க. அப்போது திரும்ப வரும்போது அவங்க காரில் ட்ராப் பண்ணிட்டாங்க. அவங்க ட்ராப் பண்ணி இன்னொருத்தரையும் ஒரு பெரிய ஒரு மனிதரையும் ட்ராப் பண்ணிட்டு தான் அவங்க போனாங்க. அதுக்கப்புறம் நடந்தது நமக்கு தேவையில்லாதது. ஆனால் இந்த சம்பவம் ஏதோ ஜஸ்ட்டு கடந்து போகிற விஷயமா ஏதோ கதை சொல்கிற மாதிரி நான் சொல்லலை. அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நிமிடம், ஒரு சொல்கிறது ஒரு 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 மணி நேரம், ஒரு நாள், இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கூர்ந்து கவனித்து வேலை பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு பணத்தை இழக்கலாம். இப்போ நான் ஏமாந்தேன் அந்த குள்ள பாய்கிட்ட. ஆனால் அந்த பணத்தை கடவுள் கொடுத்துட்டாரு, சம்பாதிச்சிருவேன். ஆனால் ஒரு நொடியை இழந்துட்டேன்னா திரும்ப சம்பாதிக்க முடியாது. டைம் லாஸ் டைம் லாஸ் தான். மணி லாஸ் மணி லாஸ் கிடையாது. Money lost equal to money gain ஆகும், மாறும். வேறேன்னு வந்து டைம் லாஸ் டைம் லாஸ். ஒரு எவ்வளோ பெரிய கோடி சொன்னால் ஒரு இழந்த ஒரு செகண்ட் திரும்ப வாங்க முடியாது. ஸோ அதனால் இந்த மரியாதைகள், கார் அனுப்பிச்சு விலையுயர்ந்த காரில் வந்து நம்ம கூப்பிட்டு போகிறது, விலையுயர்ந்த காரில் நம்ம ட்ராப் பண்ணுறது, விலையுயர்ந்த இடத்த உட்கார வைக்கிறது, இந்த அங்கீகாரத்துக்கெல்லாம் காரணம் இந்த Punctuality தான், உண்மையை பேசுகிறது தான். மூணாவது தான் படிப்புன்னு நான் சொல்லுவேன். நேர்மை, மற்ற குணங்கள் எல்லாமே, புறம் பேசாதது எல்லாமே அதுக்கப்புறம் தான். ஸோ பங்க்சுவலாக இருக்க பாருங்கள். இது வந்து என் வாழ்க்கையில் எனக்கு நிறைய ஏற்றங்களை கொடுத்த விஷயம், உங்களுக்கும் கொடுக்கும். அடுத்தது திருக்கோஷ்டியூர் சம்மந்தமாக எனக்கு நிறைய பேர் வருத்தப்பட்டு போட்டிருந்தாங்க. அது எனக்கு உண்மையிலே ஏரியூர் ஜெயராமன் சார்லாம் வந்து ஒரு ஒன் ஃபென்டாஸ்டிக் பர்சன். ரொம்ப அவர்லாம் ரொம்ப நெக்குருகி சப்போர்ட் பண்ண ஒரு மனிதர். எனக்கு இன்ஃபேக்ட் வந்து அந்த பத்திரிகை வந்து திருக்கோஷ்டியூர் மாதம் சுவாமிகள் கொடுத்துருந்தா கூட அவர் வந்து பட்டர்கள் சார்பாக கொடுத்தாரு, கோயில் சார்பாக பத்திரிக்கை வரல. அது பெரிய வருத்தம். இப்போ கேட்டாங்க, இப்போ என்ன what next? What next நமக்கு என்ன இருக்குது? அது சமஸ்தானம் ப்ளஸ் HRNC control பண்ணுற கோயில், நமக்கு இருக்க நம்ம கூப்பிடல, அவ்வளோதான். அப்போ நாளைக்கு வந்து அந்த கோயிலேருந்து சப்பரம் பண்ணணும், கிச்சனை ரெடி பண்ண என்ன பண்ணுவேன் உன்னை வந்து கூப்பிட்டாங்கன்னா, நிஜமாக கூப்பிட்டா ஃபோன் எடுப்பேன், நிச்சயமாக பேசுவேன், என்ன வேணும்னு கேட்பேன். 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா ஆகும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேசாமல் நரேந்திர மோடியை போய் பாருங்கள், பிரதம மந்திரியை நயினார் நாகேந்திரனை போய் பாருங்கள், பெரிய கருப்பனை பாருங்கள், சிதம்பரம் பையன் கார்த்திக் சிதம்பரத்தை போய் பாருங்கள், சேகர் பாபா பாருங்கள், நீங்கள் யாரெல்லாம் வந்து ஜான் பாண்டியனை பார்க்குறீங்க, கடம்பூர் ராஜு வந்தார், அவரெல்லாம் பார்த்து கேட்டு வாங்கி பண்ணுங்க, எங்களை விட்டுருங்கன்னு சொல்லுவேன். அவ்வளோதான். இதில் வந்து கோவப்படுறதுக்கு வருத்தப்படலாம் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான். அதுக்காக வந்து நாம் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்க முடியாது. மரியாதை கொடுக்கல, அவ்வளோதான். தேரன்ஸ் மேட்ரு, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நம்ம வந்து அதுக்காக பழி வாங்குறதோ தப்பாக பேசுறதோ நம்ம என்னுடைய ப்ராட்டப் கிடையாது. என்னுடைய ஒரு 10 மனிதர்களுக்கு அதுக்காக உழைச்சாங்க, ராப்பகலாக உழைச்சாங்க. நாகராஜன் சார்லாம் வயசு என்ன, அவர் கூட ராஜா, பாண்டியராஜன் சார், அழகர் வித்யா, நிறைய பேர் ஒர்க் பண்ணாங்க அதுக்காக. அப்போ ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு மரியாதை இல்லை அப்படின்றது அந்த இடத்துல வருத்தம். எவ்வளோ பேர் வந்து தன்னலம் கருதாமல் வந்து தங்கத்தை கொடுத்தாங்க. நான் இன்ஃபேக்ட் ஆண்டாள் கோயிலுக்கு அப்புறம் தங்கத்துக்காக யார்ட்டையும் கேட்க மாட்டேன்னு சொல்லியிருந்தேன். அதையும் மீறி திருக்கோயிலுக்காக கேட்டது வந்து அதுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் தான், பெருமாள் கொடுத்த பனிஷ்மெண்ட் தான் இதுன்னு நான் எடுத்துக்கிறேன். பட் எண்டாவதே இது இப்படி தான். இதெல்லாம் மாறணும்னா ஹெச்ஆர்என்சி கோயிலெல்லாம் தனியார் வசம் வரணும். ஊர் குழுன்னு போட்டு எல்லா ஜாதி மக்களையும் போட்டு எல்லோரும் நிர்வாகம் பண்ண தான் சரியாக இருக்கும். அப்போ தான் வந்து கோயில் கோயிலாக இருக்கும். இல்லாட்டா வந்து இவங்க அடுத்த 10 வருஷத்தில் பிச்சை எடுத்துருவாங்க கோயிலெலாம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இந்த கோயில் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் சொல்வதுக்கு இருக்கேன். அந்த மார்ச் 11 மாநாடு தெரியல நான் போவேனான்ட்டு. என் டாக்டர் தெளிவாக சொல்கிறாரு, நீ ஏற்கனவே ஒத்துக்கிட்டது 4 நாள் 3 நாள் போயிட்டு வந்துரு, அதுக்கப்புறம் வந்து நோ ட்ராவல். ஏற்கனவே நான் மார்ச் 2 ஒத்துக்கிட்டேன், போயிட்டு வா, நான் தப்புன்னு சொல்லலை. மார்ச் 2க்கு அப்புறம் உன்னை வந்து சென்னையை விட்டு வேறு எங்கேயும் போய் நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லிட்டாரு. So I may not travel March 2, 3க்கு அப்புறம். ஸோ எந்த இதுக்குமே என்னை வந்து தயவுசெய்து இன்வைட் பண்ணாதீங்க, கூப்பிடாதீங்க. நான் ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். அது வந்து காலம் மற்ற விஷயங்களை இப்போ உங்களுக்கு பதிலாக கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக நம்ம வந்து ஒரு முக்கியமான கதையை பார்க்கணும். ஒரு பெரிய ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு பெரிய பணக்காரர் கேள்வி கேட்குறாரு, நீங்கள் எப்படி இவ்வளோ பெரிய ஒரு எம்பையர் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய் ஒரு கம்பெனி, இது உங்கள் கம்பெனி எப்படி சாத்தியமாச்சு, 47 வயசில் இவ்வளோ பெரிய ஆளாகிட்டீங்களேன்னு. அப்போது அவர் சொல்வார், நான் ஸ்கூல் படிக்கும்போது ஏதாவது பண்ணணும்னு எனக்கு தோணும். அப்போ நான் வந்து முதல் முறையாக 2 பென்சில் வாங்கி விற்றேன். எங்கள் அப்பாட்ட கடன் வாங்கி, அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடன் வாங்கினது. 2 பென்சில் வாங்கினோடனே இன்னொரு பென்சில் வாங்குறதுக்கு அதில் லாபம் இருந்தது. அப்போ 3 பென்சில் வாங்கினேன். அதில் வந்து 2 பென்சில் வாங்குறதுக்கு லாபம் இருந்தது. அதே போல் பென்சில் வாங்கி பென்சில் வாங்கி அதுக்கப்புறம் ரப்பர் வாங்கி விற்று, அதுக்கப்புறம் காம்பஸ் விற்று, அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸ் விற்று, அதுக்கப்புறம் பேப்பரு, ஸ்கேல் எல்லாம் விற்று ஒரு நேரத்துக்கு அப்புறம் பார்க்கும்போது அந்த பணம் வந்து கணிசமாக சேர்ந்தது. இதே விஷயத்தான் நான் காலேஜிலும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ காலேஜில் நான் திரும்பி பார்க்கும்போது என்கிட்ட கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா பணம் இருந்தது. அந்த நாள் அசோக் அப்படின்னு ரஜினி சொல்லுவார் இல்லையா, இந்த நாள் குறிச்சிக்கோ அசோக் அப்படின்னு, அது போல் அண்ணாமலை படம் போல் அந்த 2 லட்ச ரூபா நான் வந்து சம்பாதிச்சது தான் என் லைஃபோட பெரிய டர்னிங் பாயிண்ட்டு. சம்பாதிச்ச அன்றைக்கி தான் அந்த டர்னிங் பாயிண்ட் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் அந்த 2 லட்ச ரூபா அடுத்து இன்வெஸ்ட் எங்கே பண்ணீங்க, அதை வைத்து நீங்கள் எப்படி வந்து ஒரு மல்டி பில்லியனர் ஆனீங்க அப்படின்னு ஒருத்தன் கேள்வி கேட்பான், அவனே கேட்பான். அப்போ விஷயம் ஒன்றும் இல்லை, அன்றைக்கி 2 லட்ச ரூபா சம்பாதிச்சிட்டேன், இது எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னு எங்கள் அப்பாட்ட பேசும்போது எங்கள் அப்பா செத்து போயிட்டார், அப்புறம் அப்படின்னு அவன் கேட்பான். அப்புறம் என்ன, அவர் ஏற்கனவே வந்து ஒரு 400 கோடி ரூபா சொத்து இருந்தது, அந்த சொத்து இப்போ நான் மேனேஜ் பண்ணிகிட்ருக்கேன், அதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த கதையை அதோடு முடிச்சுருவான். இவன் கேள்வி கேட்ட பயக்கடிச்சு வந்துடுவான். ஏன்னா இவன் சம்பாதிச்சது 2 லட்ச ரூபா தான், அவங்க அப்பா சொத்துனால 400-450 கோடி ரூபா சொத்து வந்தது, கூட அது வட்டி கிட்டிலாம் போட்டு இப்போ இருக்கிற நிலைமை பார்த்தீங்கன்னா 500 கோடி தான் இருக்குது. அப்போ அவன் ஒரு தருதலையாக தான் இருந்திருக்கான், அதை வீணாக பண்ணுவேன், ஒன்றும் பெருசாக பண்ணல, நம்ம இப்படி அவசரப்பட்டு வார்த்தையை விட்டோமே அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் மனசை ரொம்ப சங்கடப்பட்டு போயிட்டான். இதுதான் நம்மக்கிட்ட நிறைய பேருக்கு என்ன விஷயம் இது அப்படின்னுலாம் உள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு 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 நாமளே ஒரு அனுமானித்து ஒரு அனுமானத்திற்கு வந்து நாமே வந்து வார்த்தைகளை கொட்டி வாழ்க்கையை வீணாக்கிறது. பொதுவாக நான் யாராவது என்கிட்ட வந்து ரியாக்ட் பண்ணாங்க, சண்டை போட்டாங்கன்னா நான் பதிலெலாம் பேசுறதே இல்லை. இன்ஃபேக்ட் வந்து இப்போ நான் வெறுப்பேற்றுவேன், நம்மள மாதிரிலாம் வச்சு செய்யலாம் எவனால முடியாது. இப்போ இன்ஃபேக்ட் வந்து என்னோடய ஃபாதர் இன்லாலாம் வந்து என் ஒய்ஃபோட அப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் வந்து காரே வாங்கக்கூடாது, எதுக்கு பணம் செலவு பண்ணுறீங்க, நீங்கள் போய் வந்து காட்டில் வீடு கட்டியிருக்கீங்க, இங்கே திருநெல்வேலியில் வந்து 1 கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கினீங்கன்னா அது வந்து 4 கோடி ரூபா போகுது அந்த இடம் அப்படின்னு அவர் சொன்னார். அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். அவங்களுக்கு என்னென்னா அவங்களுடைய பெரிய பொண்ணு, அவங்க 2 பசங்க பண்ணுறது தான் அவருக்கு வந்து பெஸ்ட்டு. மற்ற எல்லாருமே உலகத்தில் இருக்க அவர் பெரிய மாப்பிள்ளை தான் அறிவாளி, பெரிய பொண்ணு தான் அறிவாளி, மற்ற எல்லாருமே முட்டாள்னு நினைப்பார். அது ஒன்றும் தவறு கிடையாது. அது வந்து டிப்பிக்கல் திருநெல்வேலியுடைய லைன் ஆஃப் திங்கிங்.
அவர் வந்து என்ன சொன்னார்னா, ஒரு கார் வாங்குறது பதில் சின்ன காராக வாங்கிக்கோங்க, எதுக்கு பெரிய காரு, உங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் பண்ண அந்த செலவு இருக்குது இந்த செலவு இருக்குன்னு சொன்னபோது நான் அப்பயே டிசைன் பண்ணிட்டேன். நான் இனிமேல் வாங்கினா நம்ம ஒரு கார் வாங்கக்கூடாது, 2 கார் வாங்கணும். எதுக்கு 2 காரு, நம்ம கார் ஃப்ரண்ட்டில் போனால் பின்னாடி இன்னொரு கார் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு சொல்லணும்னா இது வெறுப்பேற்றக்கூடிய குணம். அதாவது ஒருத்தவங்க வந்து பண்ணாதீங்கன்னா நான் பண்ணுவேன். இப்போ விசில் அடிக்காதீங்க சொன்னாங்கன்னா விசில் அடிச்சு 2 நாள் 3 நாள், அதுக்காக நம்ம என்ன ரவுடி போயெல்லாம் என்ன? அப்போ இந்த பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் அடுத்த கட்டம் நகரும் பொழுது இது போல் வந்து நிறைய இடைஞ்சல்கள் இருக்கும். இது போல் கிறுக்குத்தனமான ஆட்கள் இருப்பாங்க, கிறுக்குத்தனமான அசம்ஷனோட வாழக்கூடியவர்கள் இருப்பாங்க. இப்போ இந்த எப்படி இந்த ரிப்போர்ட்டர் வந்து பெரும் பணக்காரனுடைய பையன்கிட்ட போய் நீ எப்படி பெரிய பணக்காரனானு கேள்வி கேட்டு மூக்கூட ஏற்பட்டானோ, அதே போல் நிறைய பேர் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாழ்க்கையில் மூக்க நுழைப்பாங்க. இதை பண்ணாத, அதை பண்ணாத, அதுதான் சரி, இதுதான் சரி, உனக்கு ஒன்றுமே தெரியாது, உனக்கு மூளையே இல்லை, மூளையை கழட்டி வச்சுருக்க அப்படின்னு கழட்டி வச்சு வேலை பார்க்குறேன்ட்டு. அப்போ நீங்கள் எப்போவுமே ஞாபகம் வச்சுங்க, 2 காது கேட்பதற்கு உங்களுக்கு பிறவிலே 2 காதும் கேட்காது அப்படின்ற ஒரு முடிவோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா நீங்கள் எந்த விஷயமும் மூளைக்கு போகாது. நீங்கள் பாட்டு உங்கள் பாதை நடந்து போயிட்டே இருக்கலாம். அந்த பாதை வெற்றிக்கான பாதையாக இருக்கும். சொக்கலிங்கம் பாதையில் போகும்போது நான் தொலைஞ்சு போயிட்டா, தொலைஞ்சு போனதுனால தான் கொலம்பஸ் வந்து தவறான பாதையில் போய் தொலைஞ்சு போனதுனால தான் கொலம்பஸ் வந்து புதிய நாட்டே கண்டுபிடிச்சான். அப்போது தொலைஞ்சு போகிறது தவறு கிடையாது. தொலைஞ்சு போனால் கூட நான் சொல்லுவேன் இல்லையா, தேடுறதுக்கு ஆள் இருந்தால் தான் தொலைஞ்சு போகிறது கூட ஒரு சுவாரஸ்யம் இருக்கும் அப்படின்ட்டு. அது ஒரு தனி மனித வாழ்க்கையில். ஆனால் இலக்கை நோக்கி நம்ம போகும்போது பாதை தவறி வேறு ஏதோ புது ரூட்டில் போகிறோம் அப்படின்னா அது ஃபார் பர்பஸ்ன்னு எடுத்துங்க. There is a reason for it, there is a reason behind இட்னு எடுத்துங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல நான் அன்றைக்கே சொன்னேன்ல, நீ அப்படி பண்ணாத, பண்ணால் தோற்றுருவேன், அது பண்ணால் இது ஆகிடும், it's okay. இப்போ நாங்கள் வந்து காசிக்கு போனோம், மிஷன் ஃபெயிலியர். அதுக்கு என்ன ப்ராஜெக்ட்? இப்போ ஒரு 5 நாள் முன்னாடி காசி வீடியோ போடுங்க, காசி வீடியோ போடணும், ரயில்வேலேருந்து லெட்டர் வராமல் நம்ம எப்படி வீடியோ போடுறது? ஒரே விஷயம், மிஸ்டேக் ஹேப்பன்டு, what next? 50 50 பேரை எல்லாத்தையும் மறுபடியும் எல்லா ஊருக்கும் கூப்பிட்டு போவோம், அதே சாப்பாடு, அதே ரூமு, பணம் வாங்கினா தான் நீங்கள் கேட்கணும். ஒரு 400-500 பேர் தானே, I will do it, என்ன பெரிய விஷயம், our team will take it, அவ்வளோதான். அப்போ இது வந்து யாரும் வேணுன்ட்டு பண்ணுறதில்ல, யாரும் வேணுன்ட்டு யாரையும் சங்கடப்படுத்துறதில்ல, நம்ம முட்டாளா, மூளை இல்லாத கிறுக்கு போயிடல. அப்போது இதெல்லாம் நடக்கும். அப்போ இது நடக்குதுன்னா நம்ம செயல்படுறோம்னு அர்த்தம். ஒருத்தனுக்கு எதுவுமே நடக்கலாம், அவன் செயல்படலன்னு அர்த்தம். செயல்பட்டால் தவறுகள் வரும், தப்புகள் வரும். தவறையும் தப்பையும் மினிமைஸ் பண்ணுறது தான் எக்ஸ்பீரியன்ஸ். அதுதான் அனுபவம். அந்த அனுபவம் தான் நம்ம வந்து கெயின் பண்ணியிருக்கோம். எந்த எம்பிஏவும் எந்த பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்கூலும் சொல்லிக் கொடுக்காத, காலேஜ் சொல்லிக் கொடுக்காத ஒரு விஷயத்தை ஒரு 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 ட்ராவலில் வந்து பெரிய லெவலில் கேதர் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஒரு டீம் ஃபார்ம் ஆகிருக்கு, ஒரு டிசிப்ளினான டீம் ஃபார்ம் ஆகிருக்குன்னா அதற்கு அங்கே கிடைத்த அவமானங்கள் தான். அங்கே வந்து யாரெல்லாம் அவமானப்படுத்தாங்களோ யார்ட்டையும் சண்டைலாம் போடல. நீ எப்படி எனக்கு இந்த கெட்ட வார்த்தை சொல்லி திட்டலாம், எப்படி என்னுடைய பெண்களை திட்டலாம், என்னுடைய சகோதரிகளை எப்படி அவமானப்படுத்தலாம், அவங்களுக்கு பதிலே சர்வீஸ் தான். அவன் பதிலே திட்டினானா அவனுக்கு 2 பிளேட் கொடு. அவன் வந்து மரணம் என்பது மூச்சு முட்டி வரணும், சாப்பிட்டு மூச்சு முட்டி அதுதான் வரணுமே ஒழிய சாப்பாடு போடாமல் அவனை சங்கடப்படுத்தி அடியாளை வச்சு மிரட்டி அடி, we are not in that league. அவ்வளோதான். அவன் அந்த ஆனந்தத்தை தான் அவனுக்கு மரணம் வரணும், மகிழ்ச்சி தான் மரணம் வரணும் ஒழிய அவனுக்கு வந்து சங்கடத்தை கொடுத்தோ பாதிப்பை கொடுத்தோ நம்ம அவனுக்கான விஷயத்தை அவனுக்கு வரக்கூடாது. நான் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், யாரையும் வந்து சங்கடப்படுத்த நோக்கம் இல்லை. நம்ம வந்து நம்ம தொடராதான் தொட்டு பிடிச்சி விளையாடிட்டு இருக்காங்க, தொட முடியாத உயரத்துக்கு போ, நம்ம தவறான சர்வீஸ் கொடுக்குறோம், அடுத்த முறை கம்ப்ளைண்ட் இல்லாத சர்வீஸ் கொடுக்கணும். இதுதான் இந்த வே, இந்த நெக்ஸ்ட் ஸ்டெப், அவ்வளோதான் த வே ஃபார்வர்டு சிம்பிளாக சொல்லணும்னா. ஸோ நீங்களும் ஒரு விஷயத்தை கவனத்தை எடுத்துங்க. எந்த சூழ்நிலை எவனுக்காகவும் யாருக்காகவும் நிற்காதீங்க, அவங்க சொல்கிறத கேட்காதீங்க. உங்கள் மனசில் சரின்னு படுதா, you please go ahead. நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் மனசில் சரின்னு தெரியுதா, நீங்கள் படுதா போயிட்டே இருங்க. காலம் பதில் சொல்லும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 3 நண்பர்கள் வந்து திருநெல்வேலியில் தங்கணும். என்ன நெருக்கமான உறவினர்கிட்ட அவங்க வீடு மேலே காலியாக தான் இருக்குது, அந்த 3 பேர் தங்கிக்கிட்டோம். ஆனால் தண்ணியெலாம் அடிக்க மாட்டாங்க, அவங்க வீடு சுத்தமாக வச்சுப்பாங்க. ஜஸ்ட் ஒரு நாள் தங்கிட்டு அடுத்த நாள் போயிடுவாங்க. அவங்க ஏதோ ஒரு அரசியல் மாநாடுக்காக வந்தவங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, அது எப்படி கொடுக்க முடியும்? கண்ட கண்ட ஒரு ஜாதி பேர்லாம் சொல்லி அந்த உறவினர் சொன்னார். அப்போ நான் பதில் சொல்லலை. அப்போ நான் வந்து என்ன சொல்கிறது, வாசலில் இருந்த நாய் மாதிரி இது அந்த நம்ம டைமு. இப்போ பெட்ரூமில் இருக்க நாய் மாதிரி இப்போது நம்ம டைம் வந்திருக்கு. இப்போ அதே ஆட்கள் அவங்க வீட்டு திருமணத்துக்கு நம்ம வீட்டில் தங்க முடியுமான்ட்டு நான் சொல்லிட்டேன். நான் ரொம்ப சிம்பிளாக எனக்கு ஒரு எங்கள் ரிலேட்டிவ் ஒரு ஃபோன் பண்ணியிருக்கா, அவள் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி அண்ணன் இந்த மாதிரி கொஞ்சம் வீடெல்லாம் வேணும்ன்ட்டு. வீடெல்லாம் எப்போ வேணால் வாங்க, அது வந்து அந்த வாசலில் தான் மாடெல்லாம் கட்டியிருக்கோம், அங்கேயே ரூம் இருக்கும், ரெண்டு டாய்லெட் பாத்ரூம் அது பக்கத்துலேயே இருக்குது, தாராளமாக யூஸ் பண்ணிக்கோ, நோ ப்ராப்ளம். இல்லை வந்து உங்களுக்கு எதாவது நல்ல ஹோட்டல் வேணும்னா நான் சொல்கிறேன், கூப்பிட்டு சொல்கிறேன், குற்றாலத்தை கூப்பிட்டு சொல்கிறேன், தங்கிங்க, பணம் கொடுங்க, தங்குங்க. இந்த வீடு வந்து அது நான் வந்து ரெண்டல் பர்பஸ்க்கு அதை நான் அந்த வீடை வச்சிடல அப்படின்னு ஒரு ஆன்சர் சொல்லிட்டேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நான் பல முறை என் லைஃப்பில் பார்த்துருக்கேன். Every dog will have its own day. எல்லா நாய்க்கும் ஒரு நாள் வரும். அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க, அவசரப்பட்டு வார்த்தைகளை விடாதீங்க. இது வந்து நான் சொக்கலிங்கம் என்ன பழி வாங்குறேன்னா அப்படி இல்லை, அந்த வலி வந்து அவனுக்கு தெரியணும். இப்போ நமக்கு வந்து ஒருத்தன் துன்பம் கொடுத்துட்டான், அந்த துன்பம்னா என்ன வலின்னு அவனுக்கு தெரியணும் இல்லையா? அந்த வலியை உணர்த்தாமல் அவனை மன்னிக்காதீங்க. எல்லாரையும் மன்னிப்போம், எல்லா விஷயத்தையும் மறப்போம். எப்போது அந்த வலியை அவன் உணர்ந்த பிறகு, அவனுக்கு பிரபஞ்சம் உணர்த்தப்பட்டு பிரபஞ்சத்தால் அவன் உணர்ந்த பிறகு, அது நம்ம அதான் பிரபஞ்சத்தால் ரெண்டாவது விஷயம், உணர்ந்த பிறகு நம்ம மன்னிக்கலாம். ஸோ நம்ம ஒன்றும் இயேசுநாதரோட பிள்ளைகள் இல்லை. இந்த கண்ணு இந்த கண்ணத்தை காமிக்கிறது, இந்த கண்ணம்மா உனக்கும் ஒரு அறை விட்டுட்டு வலி எப்படி இருக்குது அதே மாதிரி தான் எனக்கும் இருக்குன்றதை புரிய வச்சதுக்கப்புறம் மன்னிப்போம், மறப்போம். இதுதான் நம்ம ஆண்டாள் குழுவுடைய ஸ்டைலு. ஸோ நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ஒரு நாள் வரும். இன்றைக்கி நம்ம வந்து குனிஞ்சு போகலாம், இறங்கி போகலாம், ஒடுங்கி போகலாம், ஒதுங்கி போகலாம். ஆனால் எல்லா நாளும் இப்படி இருக்காது. நான் வெளில இருந்தேன் இல்லையா, இப்போ எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கேன், அதே போல் எனக்கே கடவுள் ஒரு வாழ்க்கை கொடுக்கும்போது அப்போது உங்களுக்கு எந்த விதத்தில் நீங்கள் என்னோட மட்டம் நிச்சயமாக ஒரு பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் லைஃப் உங்களுக்கு வரும். பொறுமை காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள். அந்த லைஃப் உங்களுக்கு கிடைக்க நான் வணங்கும் ஆண்டாளே பிரார்த்திக்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகம் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மருக்கும் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.